வணக்கம் உறவுகளே. வினாவிடை. ஓங்கு பரிபாடல் என்ற புகழுக்கு உரிய நூல் எது? விடை பரிபாடல். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெயர் என்ன? விடை பெப்பர். சீன நாட்டில் காண்டன் நகருக்கு 500 கல் வடக்கே உள்ள துறைமுக நகரின் பெயர் என்ன? விடை சூவன்சவ். சீனாவில் சிவன் கோவில் எந்த சீன பேரரசர் காலத்தில் கட்டப்பட்டது? விடை குப்லாய்கான். IBM நிறுவனம் உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவு கணினியின் பெயர் என்ன? விடை வாட்சன். பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? விடை குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? விடை 105 பாடல்கள். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு? 1988. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை அகநானூறு. பாரத ஸ்டேட் வங்கி உருவாக்கிய உரையாடு மென்பொருளின் பெயர் என்ன? விடை இலா. கீதாஞ்சலி என்ற கவிதை தொகுப்பு நூலை எழுதியவர் யார்? விடை ரவீந்திரநாத் தாகூர். சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை என்ற நூலை எழுதியவர் யார்? விடை மருத்துவர் கு. சிவராமன். கரங்கு இசை விழவின் உறந்தை என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை அகநானூறு. கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யார்? விடை காளமேக புலவர். நீதிவெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை செய்குத்தம்பி பாவலர். வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை கணமுத்தையா. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற இந்தி நூலை எழுதியவர் யார்? விடை ராகுல் சாங்கிருத்யாயன். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் யார்? விடை மணவை முஸ்தபா. 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி எத்தனையாவது திருமொழியாக அமைந்துள்ளது? விடை 5ஆம் திருமொழி.
திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? விடை 3 காண்டங்கள். திருவிளையாடற் புராணத்தில் உள்ள படலங்கள் எத்தனை? விடை 64 படலங்கள். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் எது? விடை திருமறைக்காடு. பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? விடை 17ஆம் நூற்றாண்டு. செய்குத்தம்பி பாவலரின் மணிமண்டபம் எங்கு அமைந்துள்ளது? விடை கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி. அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ச. தமிழ்ச்செல்வன். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை நீலமணி. காலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஸ்டீஃபன் ஹாக்கிங். நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யார்? விடை பாரதியார். மாசற விசித்த வார்புரு வல்பின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு. மேரி மெக்லியோட் பெத்தியூன் எந்த நாட்டைச் சேர்ந்த பெண்மணி? விடை அமெரிக்கா. உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூல் எழுதியவர் யார்? விடை கமலாலயன். கந்தர் கலிவெண்பாவின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். வேதாரண்ய புராணம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பரஞ்சோதி முனிவர். மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பரஞ்சோதி முனிவர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். செய்குத்தம்பி பாவலர் எக்கலையில் சிறந்து விளங்கினார்? விடை சதாவதானம். சதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை 100. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை ஐங்குறுநூறு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யார்? விடை பாரதியார். குட்டி இளவரசன் என்ற தமிழ் நூலின் ஆசிரியர் யார்? விடை வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி என்ற தமிழ் நூலின் ஆசிரியர் யார்? விடை MP Akila. சிறந்த சிறுகதைகள் 13 என்ற தமிழ் நூலின் ஆசிரியர் யார்? விடை வள்ளிக்கண்ணன். நீரற வரியா கரகத்து என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு. தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யார்? விடை நா. முத்துசாமி. தேவ துந்துபி எக்கலைக்குரிய இசைக்கருவி? விடை தேவராட்டம். திருப்புகழை பாடியவர் யார்? விடை அருணகிரிநாதர். கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்?
விடை நா. முத்துசாமி. மலேசியாவின் தலைநகர் எது? விடை கோலாலம்பூர். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? விடை நா. முத்துசாமி. நன்றி.